ஓம் சக்தி. சக்தியில் என்னுடைய நண்பர் ஒருத்தருங்க, உடுமலைப்பேட்டை குமரலிங்கம் செல்வராஜ். இவர் இசைமணிங்கிற பேரில் முன்னா சக்தி ஒளியில நிறைய எழுதியிருக்காருங்க. இவர் என்ன பண்ணாருங்க, ஜவுளி கடையை வச்சு நடத்திட்டு இருந்தாருங்க குமரலிங்கம்ங்கிற ஒரு சொந்த ஊரில். அவங்க தை பொங்கலுக்கு நல்லா வியாபாரமாக அதுக்காக நிறைய சரக்குலாம் வாங்கி ஸ்டாக் வச்சுருந்தாருங்க. ஆனால் என்னாச்சோ, வியாபாரமே நடக்கலை, ஒரு துணியோட விற்கலை. எப்படியோ கடனாக வாங்கி வச்சிருக்க மேலே எப்படி திருப்பி கொடுக்கறது ரொம்ப மனம் கலங்கி அம்மாட்ட வந்து வா கேட்குறாரு. அம்மா சொல்கிறாங்க, மகனே உனக்கு பணத்தை கொடுத்துட்டா உன்னை சொந்தக்காரன்லாம் சேர்ந்து உன்னை பைத்தியம் பிடிக்க வச்சிருவானுங்க. ஆனால் பணத்தை கொடுக்காம அருளை கொடுத்தனா எப்பயுமே உன்னை சுற்றி பத்து பேர் இருப்பாங்க. அதனால உனக்கு அருள் வேணுமா பொருள் வேண்டுமான்னு அம்மா கேட்டாங்க. இவர் அம்மா எனக்கு அருள் தானமா வேணும்னு கேட்டார். அப்படின்னா சரி மகனே, நீ ஊருக்கு போ, நானே உங்களோட இடத்துக்கு வந்து வேண்டியதை செய்கிறேன் மகனே அப்படின்னு சொல்லி அம்மா அனுப்பிச்சிட்டாங்க. இவர் ஊருக்கு வந்து கடை திறந்து வச்சு உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்காருங்க. வியாபாரம் நடந்தபாடு இல்லை. அந்த நிலையில சாயந்தரம் நேரம் ஒரு மூதாட்டி வர்றாங்க, தடி யூனிட் வயசான கிழவி. இந்த அப்பா எனக்கு ஒரு சீலை கொடுப்பா, என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறாங்க. சரின்னு இவர் ஒரு செவ்வாடை எடுத்து கொடுத்துட்டாரு. செவ்வாடை வாங்கின அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கடை விட்டு கீழே இறங்கி வந்து இங்கே பாரு தம்பி அப்படின்னு அவங்களே அவங்க க கையில் வச்சுக்கணும் தடி, அதால் ஒரு ரவுண்டு போடுறாங்க வாசப்படியில். இந்த வட்டத்துக்குள்ள கடையை நைட்டு சாத்திர முன்னால் தோண்டிப்பாரு ஆளை வச்சு, உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க. அதே மாதிரி இர இவர் என்ன பண்ணுறாங்க, இரவு கடை சாத்தின முன்னால் தகுந்த ஆளை சேர்த்துக்கிட்டு அந்த இடத்த தோண்டி பார்க்கும் பொழுது செய்வனை பொட்டணம் இருந்ததுங்க. அதில் பதிமூணு தகடு இருந்ததுங்க. செல்வராஜ் சாகணும், கடை நாசமாகணும், குடும்பம் குட்டிச்சவராகணும், இன்னும் என்னென்னவெல்லாமோ அத்தனையுமே பொன்மொழிகள் வாக்குகள் அந்த மாதிரி அந்த நல்ல மனுஷன் நல்லா எழுதி வச்சிருக்காங்க சக்திகளை. அப்புறம் அதெல்லாம் எடுத்து அவர் முறைப்படி பாலுங்கிடத்துல கொண்டு போய் போடம் கேட்டீங்க, எல்லா பிரச்சனையும் நீங்கி நல்ல முறையில் வியாபாரமாகி நிம்மதியாக கடனை எல்லாம் கட்டினாரு. அதே மாதிரிங்க இன்னொரு பக்தர், இந்த பத்தி செட்டியார் இருக்கார் பாருங்க, விழுப்புரம் பத்தி செட்டியார். அவருடைய கனவுல தான் அம்மா வந்து தான் யார் என்பதை காமிச்சாங்க. அவர் வந்து அம்மா வந்து போன பிறவியில கோரக்சித்தரின் உருவம், கோரக்சித்தராக இருந்த அந்த கோரக்சித்தனுடைய ஆன்மாதான் இப்போ அம்மாவா பிறந்திருக்குது அப்படிங்கிறத கனவின் மூலம் அவருக்கு காட்டினாருங்களாம் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்காருங்க. அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர்ல பிறைசூடி அப்படிங்கிறவர். இவரு கடவுள் உண்டா இல்லையா அப்படின்னு எல்லாம் நிறைய தர்க்கம் பண்றவருங்க. பெரும்பாலும் இல்லைங்கிற கட்சியை சேர்ந்தவர். இருக்கிற கட்சியை சேர்ந்தா எதுக்கு தர்க்கம் பண்றாரு?
அவருங்க ஒரு சமயம் அம்மாட்ட அவர் வந்தார். நல்ல நேரம் வந்துருச்சு. அம்மா கேட்டாங்க, மகனே, இருபது நாட்களுக்கு முன் உன் கனவில் வெள்ளை நாகம் வந்ததாடா? உனக்கு கனவிலேயே எல்லாம் காட்டுகிறேன் போ, எல்லாம் சொல்லி தருகிறேன் போ அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்த பின்னாலுங்க கனவுல கோதுமை நாகம் வந்தது. அதே நாகம் ஆடி போற வேல்வேலியுமே காட்சி கொடுத்தது. நவராத்திரியின் போதும் புற்று மண்டபத்திலிருந்து வந்து காட்சி கொடுத்தது. இதெல்லாம் கனவுலேயே நடந்ததுங்க. மறுபடியும் கனவுல அம்மா என்ன பண்ணாங்க, இவருடைய முதுகை தடவி கொடுத்து ஆத்துல வந்து கழுத்தளவு நீரில் நிற்க வச்சு தன்னுடைய விஸ்வரூபத்தை காண்பித்தார்களாம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க சக்தியில. ஆத்துல இவரை கழுத்தளவு நீரில் நிற்க வைத்து தன்னுடைய விஸ்வரூபத்தை காண்பித்தார்களாம். இப்படிப்பட்ட பேரெல்லாம் இவர் பெற்றவர். யார்? இந்த பிறைசூடி. இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இவர் மருத்துவர் வரும்பொழுது அம்மா வந்து ரூமுக்கு வெளியெல்லாம் நம்ம நிற்போமுங்களே, அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கிறார் இவரும் பத்தோட பதினொன்னா. அம்மா நேராக இவர்கிட்ட வந்து இவரை தொட்டு என்னென்னமோ பண்றாங்க, பண்ணிட்டு போயிட்டாங்க. கேட்டா அவரு அதை தீட்சைங்களாமா, அது ஒரு வகையான தீட்சை. யாருக்கு என்னன்னு புரியல, அவருக்கு மட்டும் அது புரிஞ்சது. இது வந்து தீட்சைன்னு அவர் சொல்லி சொன்னார். எப்படி பாருங்க அம்மா செய்யறாங்கன்னு. அடுத்து பாருங்க சக்தியில அம்பத்தூர்ல இந்திரா மனோகரன் அப்படிங்கிற ஒரு சக்தி. இவங்களுக்கு குழந்தை இல்லை, பதினஞ்சு ஆண்டுகளா கல்யாணமாகி பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. கெட்ட ஆவிகள் எல்லாம் வேற அவரை பிடிச்சி ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது. இந்த நிலையில அம்மாவையும் கும்பிடுறாங்க. அம்மா கனவுல வந்து மகளே உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடம்புல இருக்க தீய சக்தியில விரட்டுவதற்காக அம்மாவுடைய பசிரி இருக்குது பாருங்க, அதாவது வேப்பிலை. அந்த கோ வேப்பிலைய முதல்ல மந்திரிப்பு பண்றாங்க வேப்பிலையால. இந்த ஆவிலெல்லாம் விலகுது. மறுபடியும் ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த பசிரி அம்மாவனுடைய வேப்பிலையால் அரைக்கப்பட்டது, அதைய தலையில வச்சு தேய்க்கிறாங்க. இதுக்கு இடையில அம்மா என்ன சொல்லிக்கிறாங்க, தொடர்ந்து தொண்டு செய்யும் மகளே உனக்கு குழந்தை உண்டு அப்படி சொல்லிக்கிறாங்க. இப்ப கனவுல வந்து தலையில அந்த பசிரி வச்சு தேய்ச்ச பின்னால கண்ணு காது மூக்கு வாய் எல்லா அமலையுமே அந்த கசப்பு இறங்குதுங்களா, உள்ளுக்குள்ள இறங்குறது அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு மூணு நாள் கழிச்சும் கூட அந்த கசப்பெல்லாம் வாயில் அப்படியே இருந்ததுங்களாமா. அப்போ நிஜமாலுமே அது நடந்திருக்குதுங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அம்மாட்ட வந்துட்டு இருக்கிறாங்க, தொண்டு செய்கிறாங்க. உனக்கு மனக்கவலை வேண்டாம் மகளே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக உனக்கு குழந்தை உண்டு, ஆண் குழந்தை தருகிறேன் மறுபடியும் அம்மா சொல்றாங்க. நல்லா ஒரு டாக்டர்கிட்ட போறாங்க. அப்போ அவங்க செக் பண்ணி பார்த்து சொல்றாங்க, இந்த கர்ப்பப்பைக்கு போகிற குழாயில் ஒரு அடைப்பு இருக்குதும்மா, சிறிய அளவில். அந்த அடைப்பை வந்து நீக்கணும் ஆப்ரேஷன் பண்ணி, அப்போ தான் உனக்கு குழந்தை பிறக்கு. ஏன்னா குழந்தை பிறக்கு வாய்ப்பே இல்லையுமா அப்படின்னு தீர்மானமாக சொல்லிடுறாங்க. சரி, மருவத்தூர் வர்றாங்க. மறுபடியுமே மூணு நாளாக முயற்சி பண்ணுறாங்க அம்மாவை பார்க்கறக்கு, பார்க்க முடியல. அப்படியே அம்மா வேண்டிக்கிட்டு நம்பிக்கை விடாமல் சப்தநேர் கோயிலில் சாமி கும்பிட்டு இருக்கும் பொழுது அந்த ஏழு அம்மாவுக்கு தலையில இருந்து ஒரு சக் ஒரு தெய்வத்தினுடைய தலையிலிருந்து சாமந்தி பூ வந்து விழுகுது, இவங்க மேலே எடுத்துக்கிறாங்க. அடுத்து நாகபீடத்தில் வந்து கும்பிடும் பொழுது ரோஜா பூ வந்து பொத்துன்னு இவங்க மேலே விழுகுது, அதையும் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்த பின்னால ஒரு வாரம் கழிச்சு உடம்புக்கு சரியில்லாமல் போகுது, உடம்பெல்லாம் வலி. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறாங்க. இந்த அம்மா செக் பண்ணி பார்த்து சொல்கிறாங்க, நீ மூணு மாசமா முழுகாமல் இருக்கிற, உங்களோட வயிற்றுல மூணு மாதம் குழந்தை இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரிங்க ஒன்பதாவது மாதம் மருவத்தூர்லேயே அம்மா கோயிலில் அறநிலைத்துறை சார்பில் அந்த பெண்ணுக்கு வளைகாப்பு நடந்ததுங்க. ஆண் குழந்தை பிறந்தது, அழகான ஆண் குழந்தை. குழந்தைக்கு அம்மா அவர்கள் ஞானவேல் என்று பெயரிட்டார்கள். சக்தியிலே ஓம் சக்தி. சக்தியிலே அம்மாவுடைய பிறந்த நாளுங்க மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. அதே மாதிரிங்க மருவத்தூர் கருவறையில் விக்கிரகம் நிறுவன நாள் வந்துங்க இருபத்தஞ்சு பதினொன்று எழுபத்தி ஏழு கார்த்திகை பௌர்ணமி. அதே மாதிரி அதர்வணகாளி சிலை பிரதிஷ்டை செய்த வருடம் எழுபத்தி ஒன்பதுங்க. ஓம் சக்தி.